அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம் இன்றைய தினம் ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை இன்றைய நட்சத்திரம் இரவு ஒன்பது முப்பத்தஞ்சு வரை போராடம் பின்பு உத்திராடம் இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கலாங்க அசுமினி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது பரணி பூரம் பூராடம் இதில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் உத்திரம் உத்ராடம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் திருவாதிரை சுபாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது புனர்பூசம் விசாகம் போரட்டாதி இதில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் மேலும் விவரங்கள் அறிய என்றும் புளிப்பானி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள் நன்றி வணக்கம் நல்வாழ்த்துக்கள்